Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருக்குறள் என்னவென்றால், அடக்கமுடைமை அதிகாரத்தில் 123வது குறள். குறள்: செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின் அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார் நண்பர்களே. குறள் வந்துட்டு இன்னொரு முறை நண்பர்களே, செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின் அப்படின்னு கூறுகின்றார். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், தன்னடக்கத்தோடு உறவு முறைகளில் எல்லை மீறாமல் அவர்களின் அறிவுக்கு ஏற்றவாறு அடக்கத்தை கடைபிடித்து வாழ்வது நமக்கு நன்மையை தரும் அப்படின்னு கூறுகின்றார் வள்ளுவர்களே. சரி, குறள் வந்துட்டு ஒரு ஒரு வரியாக பார்ப்போம். செறிவறிந்து அப்படின்றால் என்னவென்றால் உறவு அறிந்து, அதாவது உறவுகளிடம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடத்தல், எல்லை மீறாமல் நடந்து கொள்ள. நமக்குன்னு ஒரு இது இருக்கும், எல்லை இருக்கும், அந்த எல்லை மீறாமல் நடத்தல், அதுதான் செறிவறிந்து நடந்து கொள்வது. சீர்மை பயக்கும் அப்படின்றாங்க. சீர்மை என்றால் நன்மை அல்லது மேன்மை, பயக்கும் என்றால் தரும், நன்மையை தரும். அதாவது ஒருவர் தன்னடக்கத்தோடு எல்லை மீறாமல் நடந்து கொள்வது அவர்களுக்கு நன்மையை தரும். எப்பொழுது என்றால் அறிவறிந்து என்றால் அவரவர்களின் தன்மையை அறிந்து. அறிவறிந்துனா அவர் அப்படிப்பட்டவர், இவர் இப்படிப்பட்டவர் என்பதை அவர்களின் மனநிலைமையை அறிந்து கொள்வதல். அறிவறிந்து ஆற்றேன் என்றால் கடைபிடித்தல், ஆற்றுதல் என்றால் கடைபிடித்தல், ஆற்றேன் என்றால் அப்படி கடைபிடிக்கின்ற பொழுது அடங்கப்பெறின், எதை பெறும்? அடக்கத்தை பெறக்கூடிய தன்மை நமக்கு இருக்குமேயானால் அது வந்து நமக்கு நன்மையை தரும். ஆற்றின் கடைபிடித்தல் எதை? அதாவது அறிவறிந்து அவரவர்களுடைய தன்மையை அறிந்து அடக்கத்துடன் வாழக்கூடிய தன்மையை பெற்றால் நமக்கு செறிவறிந்து சீர்மை பயக்கும். அப்படிதான் அதை அர்த்தம் எடுத்துக்கணும். அதாவது எல்லா இடத்துலையும் நமக்கு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்கும். என்னதான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் ரிலேஷன்ஸ் இருந்தாலும், இப்போது அவங்க குடும்பம் நம்ம குடும்பம் அப்படின்னு சில வித்தியாசங்கள் இருக்குது. அப்படின்னும் போது நம்ம எல்லை மீறி உரிமை எடுத்துக்கொண்டால் நம்ம ரொம்ப அசிங்கப்படுவோம். எப்படின்னா, உன்னை யார் என் வீட்டு விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிட சொன்னது, நீ யார், நீ ஏன் என்ன ஈடுற, இது எங்கள் வீட்டு விஷயம், நாங்கள் பார்த்துக்கோம் அப்படின்னு அவங்க ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஸோ அந்த உறவு முறைகளில் இவர்கள் இப்படிப்பட்டவர்கள், அந்த எல்லை மீறாமல் நம்ம நடந்து கொண்டால் அது நமக்கு என்றுமே அசிங்கத்தை தராது, மேன்மையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். அதுக்கு தான் எப்பயுமே உறவு முறைகளில் நமக்கு என்ன லிமிட்டேஷன், நம்ம என்ன அவங்கக்கிட்ட பேசணும், நம்ம என்ன நமக்கு அந்த எல்லை மீறி நம்ம போகாத இருந்தோம்னா நட்பு நீடிக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த மன வருத்தங்கள் வராது. மன வருத்தங்கள் வந்துட்டு எதனால் வருதுன்னா, எல்லை மீறி நம்ம அதிக உரிமை எடுத்துக்கொண்டு நம்மளை போலவே அவர்களையும் இருப்பார்கள் என்று நினைத்து நம்ம போகின்ற பொழுது நாம் நம்மளுடைய எல்லை மீறுதல் வந்து அந்த அன்பின் உச்சக்கட்டம் அங்கே வந்து, அதாவது ஒரு அன்பின் உச்சக்கட்டம் வந்துட்டு எப்படி ஆயிடுதுன்னு கேட்டிங்கன்னா, நிராகரிக்கப்படுகிறது. அது வந்து எல்லை மீறுதல் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆக்வர்டாகிடுது. ரொம்ப அதான் சொல்கிறேன்ல, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவோம். அதனால் எல்லாத்தையுமே நம்ம எல்லாருமே நம்மை போல இருப்பார்கள் என்று நினைத்து கொள்ளாமல், நமக்கு எப்பயுமே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் சொந்தக்காரர்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் அவர்களிடத்தில் ஒரு எல்லையோடு நடந்து கொள்வது மட்டும்தான் நமக்கு என்றுமே மகிழ்ச்சியை தரும். அப்படி எல்லை மீறி நம்ம போகிறோண்டான்னா அது வந்துட்டு மனதளவில் நாம் வருத்தப்படுவோம், கஷ்டப்படுவோம், அந்த நட்பு என்பது முறிந்துவிடும். அதனால தான் எப்பயுமே சொல்லுவோம், நீ நம்ம ரொம்ப ஓவராக நீ இதில் தலையிடுற, நீ நான் எனக்கு என்ன பெரிய இவரா நீ அப்படின்னு நம்ம நிறையா பேர்கிட்ட அசிங்கப்பட்டிருப்போம், மொக்கம் வாங்கியிருப்போம். அதனால் நண்பர்களே, எப்பொழுதுமே நமக்கு என்ன லிமிட்டேஷனோ அந்த எல்லையோடு அவரவர்களுடைய மனநிலைமைக்கு ஏற்பவாறு நடந்து கொள்வது என்றுமே நட்பில் நீடிக்கும், உறவுகளில் நீடிக்கும் என்று கூறி நாளை மீண்டும் மற்றும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.